Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருக்கு முறுக்குன்னு ஒரு மொறுமொறுப்பான முறுக்கு தான். அதாங்க avalmurukku. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுள்ள அவல் சேர்த்துக்கலாம். வெள்ளை அவல் இல்லைன்னா சிகப்பு அவல் எதனாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக கால் கப் அளவு பொட்டுக்கடலை, அதாங்க பொரிகடலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த ரெண்டுத்தையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
என்னதான் மிக்சர் ஜாரில் நம்ம அரைச்சாலும் மைதா மாவு அளவுக்கு ரொம்ப ஃபைன் பவுடராக கிடைக்காது. ஆனால் அதுக்காக ரொம்பையும் கரடு முரடாக இருக்கிற அளவுக்கு மாவு அரைச்சிக்க வேண்டாம். ஓரளவு ஃபைன் பவுடராக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ அப்படியே ஒரு பாத்திரத்துலையும் தட்டிக்கலாம். இல்லைன்னா மாவு அலசுறதை வச்சு நீங்கள் அலசியும் சேர்த்துக்கலாம். நான் மேக்ஸிமம் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சதுனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். அடுத்ததா ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் விதைகள், கருப்பு எள்ளு மேக்சிமம் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளுக்கு பதிலாக நான் இங்கே வெள்ளை எள்ளு சேர்க்கிறேன். அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயை இதோட சேர்த்துக்கலாம். நான் இங்கே கடல் எண்ணெயை சூடு பண்ணி இதோட ஆட் பண்ணுறேன். எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். சூடான எண்ணெயை ஊற்றிட்டு உடனே பிசைஞ்சிடாதீங்க, கை பொத்து விட்டுரும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கணும். ஃபர்ஸ்டே நம்ம நிறைய தண்ணியை ஊற்றிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த மாவை கட்டி இல்லாமல் எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நான் போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா தான் நமக்கு தண்ணியோட அளவு எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறது தெரியும். எப்படி நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோமோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும் மாவு, அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா மாவு நம்ம கையில ஒட்டாம வரணும். அந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மேக்சிமம் நம்ம எந்த கப்ல அவல் எடுத்தோமோ அந்த கப்புக்கு ரெண்டரை கப் அளவுக்கு இல்லை ரெண்டே கால் கப் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்படும். கரெக்டாக பார்த்து சேர்த்து இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை பிசைஞ்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி அந்த மாவை இடியாப்ப உலக்கு இல்லைன்னா முறுக்கு புளியிற அச்சுல மாவை வச்சு எண்ணெயில புளிஞ்சி முறுக்கை பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். நான் இங்க தேன் குழல் பண்றதுக்காக மூணு ஹோல் உள்ள ஒரு தட்டு இருக்கும் பாத்தீங்களா, அந்த தட்டை தான் இடியாப்ப உலக்குல போட்டிருக்கிறேன். ஒரு ஓட்டை மட்டும், அதாவது ஒரு ஹோல் வச்ச அச்சுலாம் இருக்கும்ல, அதை கூட நீங்க போட்டுட்டு நார்மலா ரவுண்ட் ரவுண்டா இருக்க மாதிரி முறுக்கை சுத்திக்கலாம். இல்லைன்னா தேன் குழல் மாதிரி வரணும்னா மூணு ஓட்டை இருக்கிற அச்சை போட்டுட்டு அதுக்குள்ள மாவை இந்த மாதிரி அள்ளி வச்சிடலாம். மாவை வச்சதுக்கு அப்புறமா இடியாப்ப உலக்கோட மேல உள்ள மூடியை போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுடலாம். இடியாப்ப உலக்குல அப்படி இல்லைன்னா முறுக்கு புளியிற அச்சுல மாவை வச்சுட்டு மாவு இலகுவா இந்த மாதிரி புளிய வருதான்னு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்பவே இலகுவா மாவு வெளியே வரணும். ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியா இருந்துச்சுன்னா மாவு வெளியே வர்றதுக்கு நம்ம அழுத்தி பிடிச்சி சுத்துற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கரெக்டா மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால ஈஸியா நமக்கு முறுக்கை சுத்தி எடுத்துடலாம். அதுக்கு அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில பொரிப்பதற்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு சூடான எண்ணெயில டைரக்டா முறுக்கை புளிஞ்சு விட்ட வேண்டியதான். ரொம்ப ஹீட்டா இருக்குப்பா ஆயில், அதுக்கு மேலலாம் இப்படிலாம் புளிய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டர் ஷீட்ல இந்த முறுக்கை சுத்தி வச்சுக்கிட்டு அதை ஒண்ணு ஒண்ணா சூடான எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முறுக்கை சுத்திட்டு உடனே கரண்டியால அந்த முறுக்கை தள்ளி வைக்காதீங்க, முறுக்கு உடைய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தள்ளி விட்டுட்டு உங்க கடாயிலையும் இடம் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து முறுக்கை நம்ம சுத்தி விட்டுறலாம் டைரக்டா எண்ணெயிலேயே. டைரக்டா முறுக்கை நம்ம ஆயிலே சுத்துறதுனால இந்த மாதிரி எண்டிங் கொஞ்சம் சொதப்புச்சுன்னா கூட கரண்டியால அந்த முறுக்கோடையே ஒட்டி விட்டுறலாம். முறுக்கு வேகிறதுக்கு முன்னக்கூட்டியே அப்படி ஒட்டி விட்டுட்டீங்கன்னா முறுக்கோட ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் தெரியாத மாதிரி நல்லா அழகா ரவுண்டு தேங்குழல் சுத்தினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிரும். நம்ம சூடான ஆயில்ல முறுக்கு சுத்தும் போது நிறைய பபுள்ஸ் வரும். முறுக்கு வெந்ததுமே பாருங்க பபுள்ஸ் அடங்கிரும். அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் முறுக்கு வெந்துருச்சு அப்படின்ட்டு. முறுக்கு எவ்வளவு நாள் கழிச்சு சாப்பிட்டாலும் கருக்கு முறுக்குன்னு மொறுமொறுன்னு இருக்கணும் அப்படின்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரொம்ப நேரம் முறுக்கை வேக விடணும். ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு முறுக்கை சுத்துனீங்கன்னா மேல் பகுதி ஃபுல்லா நல்லா சீக்கிரமா வெந்துரும். உள் பகுதியில நமக்கு வேகாம இருக்கும். அந்த நடுப்பகுதியில வேகாம இருக்கிறதுனால முறுக்கு நமக்கு மொறுமொறுன்னு இருக்காது. மாவு காய்ச்சல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்கும். முறுக்கு சீக்கிரமா நமத்து போயிரும். அதனால மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு முறுக்கை வேக வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முறுக்கு மொறுமொறுன்னே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயும் கடையில் இருக்கிற மாதிரி கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்றதுக்கு avalmurukku தயார். வீட்டில் இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த முறுக்கை ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்க. ஒரு நாலஞ்சு நாளுக்கு ஸ்நாக்ஸே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த முறுக்கே போதுன்ட்டு இந்த முறுக்கையே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் இந்த முறுக்கு. நீங்களும் இந்த முறுக்கை ஒரு நாள் வீட்டில் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்கு, நல்லா மொறுமொறுன்னு இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த முறுக்கு மொறுமொறுன்னு இருக்கான்னு டெஸ்டிங்கை போட்டுடலாமா? பாருங்க, நான் உடச்சி காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மொறுமொறுன்னு இருக்கிற avalmurukku பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த அவல் முறுக்கை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.